அனைவருக்கும் வணக்கம். இந்தி திணிப்பை எதிர்த்து அன்னை தமிழை காத்திட தன்னுயிரை ஈந்த கொள்கை மறவர்களை போற்றுவோம். தமிழ் மொழிக்கு வரலாறு உண்டு. தமிழ் மொழிக்காக உயிர் தியாகம் செய்த வரலாற்றை அந்த மொழிப்போர் தியாகிகளுடைய வீர வணக்க நாள் இன்று. ஆசிய துணைக்கண்டத்திலே தமிழ் மொழியை உயிராய் நேசிக்கும் ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இனி ஒரு முறை மொழிப்போரில் எந்த உயிரும் போகாது, நம்முடைய தமிழ் உணர்வும் சாகாது. என்னாலும் இன்பத் தமிழை பாதுகாப்போம். அண்ணா வழியில் என்றும் இந்தி திணிப்பை எதிர்ப்போம். அன்றும் இன்றும் என்றைக்கும் தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை. ஒன்றுபட்டு தமிழ் மொழியை காத்திட போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். என்றும் இன்பத் தமிழை பாதுகாப்போம். இப்படிப்பட்ட மொழிக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களான இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை பாதுகாத்த மொழி போருடைய இந்த வரலாற்றை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி ஒரு மசோதாவை வெளியிட்டார். அந்த மசோதா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் இனிமேல் இந்தி மொழி கட்டாயமாக்கப்படும், ஆங்கிலத்தை பயன்படுத்தலாம், மேபி இந்தி மொழி கட்டாயமாக பயன்படுத்த வேண்டும் செல்வி அப்படின்ற ஒரு இந்த அறிவிப்பை திமுக இது தமிழுக்கு எதிரான அநீதி என்று சொன்னது. ஒன்றிய அரசினுடைய இந்த முடிவை எதிர்த்து திமுக போராட்டம் நடத்த தயாரானது. இந்த போராட்டக் குழுவின் தலைவராக நம்முடைய தமிழ் இனத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை நியமித்தார்கள். ஒவ்வொரு கிளை கழகத்திற்கும் கிளை கழகத்தினுடைய பிரதிநிதிகளுக்கும் ஒரு சுற்றறிக்கை அறிவித்தார் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த சுற்றறிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, போராட விருப்பம் உள்ளவர்கள் தங்கள் பெயர்களை பட்டியலாக தயார் செய்து அனுப்புமாறு கோரினார். அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி இந்த போராட்டம் ஒரு வார காலத்திற்கு நடைபெறும் எனவும் அறிவித்திருந்தார். இது தவிர நாடகங்கள், அறிக்கைகள், சுவரொட்டிகள் என பல திட்டங்களை வகுத்திருந்தார். எல்லா மாவட்டங்களிலும் இந்த போராட்டம் நடத்த வேண்டும் எனவும் திட்டம் தீட்டினார். இந்த போராட்டத்தில் வெறும் இந்தி ஒழிக தமிழ்நாடு வாழ்க என்று கோஷமிடாமல் மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதி, திருவிக்கா போன்றவர்களை வைத்து அனல் பறக்கும் வசனங்களை வைத்து நாடகம் தீட்டினார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று பெயரும் இடப்பட்டது. இன்னொரு நாடகமும் போடப்பட்டது, வஞ்சியும் காஞ்சியும் என எழுதியவர் மாறன்.
அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஒரு பிளான் ஒன்ன அவர் வந்து விதிக்கிறாரு. இந்த பிளானின் அடிப்படையில அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகி முதலமைச்சராக பக்தவச்சலத்தை நியமிக்கப்பட்டு இவர் அகில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா நியமனம் செய்யப்படுறார். பின்னர் எத்தனை போராட்டங்கள் நடத்தியும் ஒன்றிய அரசு சற்றும் சளைக்காமல் அதிலிருந்து பின்வாங்காமல் அந்த சட்ட மசோதாவை நிறைவேற்றியது. ஆனா அண்ணா என்ன பண்ணார் தெரியுமா? அந்த சட்ட மசோதாவை தீயிட்டு கொளுத்தினார். அதன் பின்னர் ஜனவரி 26ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிப்போம் என்று முழக்கமிட்டார். அதனுடைய தொடர்ச்சியாக அண்ணா, கலைஞர் போன்ற முன்னணி தலைவர்களை கைது செய்யப்பட்டு 6 நாட்களுக்கு பிறகு விடுதலையும் செய்யப்பட்டார்கள். இந்த போராட்டம் இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது. இதனால் சின்னசாமி என்ற இளைஞன் முதலமைச்சர் பக்தவச்சலத்தை பார்த்து ஆவேசமாக பேசியதனுடைய விளைவாக அவர் கைது செய்யப்பட்டு பின்னாளில் விடுதலையும் செய்யப்பட்டார். பின்னர் திருச்சி சென்று ஒரு உருக்கமான கடிதத்தை எழுதி வைத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். பின் நாட்களில் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருந்த பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய மறைவுக்கு பிறகு மொழிக்கு எதிராக மசோதா கொண்டு வந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பிரதமரானதும் இந்த பிரச்சனை பெரிதானது, போராட்டம் தீவிரமானது. அனல் பறக்க மொழிக்கு எதிரான போராட்டம் தமிழ்நாட்டில் வெடிக்க தொடங்கியது. குடியரசு தினத்தன்று இப்படி ஒரு துக்க செயலை செய்வது துரோக செயல் என்று அப்படி மீறி இந்த செயலில் ஈடுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அறிவித்தார். போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை இந்த அரசு ஒடுக்க தடுக்க தயாராகிவிட்டது என்பதை உணர்த்தியது இந்த அறிவிப்பு. ஆனால் குடியரசு நாளை அவமதிக்கும் எண்ணம் எங்களுக்கு துளியும் இல்லை என்று விளக்கம் கொடுத்தார் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். குடியரசு நாள் என்பது குழந்தை, அந்த குழந்தையின் தலையில் இருக்கும் நச்சுப்பழம் இந்தி. திமுக குறிப்பார்ப்பதில் கெட்டிக்கார கட்சி. குடியரசு நாளுக்கு அவமதிப்பு வராமல் இந்தி ஏகாதிபத்தியத்தையும் பிளந்திட தவறாமல் குறிபார்த்து அம்பு எய்தி அதில் வெற்றியும் பெறக்கூடிய வல்லமை பெற்றது திமுக என்று விளக்கத்தையும் கொடுத்தார் தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். போராட்டத்திற்கு ஒரு நாளைக்கு முன்னதாகவே முன்னெச்சரிக்கையாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, டாக்டர் கலைஞர், நாவலர், பேராசிரியர் அன்பழகன் போன்ற முன்னணி தலைவர்களை கைது செய்தார்கள். இவ்விடத்தில்தான் இந்த போராட்டம் மாணவர் போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டது. சுமார் 200 பேர் இந்த போராட்டத்தில் காவல்துறையினரால் கொல்லப்பட்டார்கள். தமிழ்நாட்டின் கருப்பு நாட்களில் இதுவும் ஒன்று என்று பேசப்பட்டது. ஆனாலும் மாணவர்கள் அமைதி கொள்ளவில்லை. ஏனென்றால் ஒன்றிய அரசின் மீது மாணவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்நிலையில்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, டாக்டர் கலைஞர் மற்றும் முன்னணி தலைவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டார்கள்.
மாணவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை சந்தித்து பேசினார்கள். இழைக்கப்பட்ட அநீதியை உலகறிய செய்வதில் மாணவர் நடத்திய இந்த போராட்டம் வெற்றி பெற்று விட்டது. ஆகவே இந்த போராட்டம், மாணவர்கள் நடத்தக்கூடிய இந்த நேரடி போராட்டத்தை, நடவடிக்கையை நிறுத்தி வையுங்கள் என்று அண்ணா சொன்னார். நிலைமையை சரி செய்யும் வகையில் ஒன்றிய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அந்த அறிவிப்பு இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் ஆட்சி மொழியாக நீடிக்கும் என்றது. ஆகவே மாணவர்கள் இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் குல்சாரி லால் நந்தா அறிவித்திருந்தார். அமைதி திரும்பியது என்று நினைத்த நேரத்தில் அடக்குமுறை பாய்ந்தது நம்முடைய தமிழ் இனத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மீது. ஆம், பிப்ரவரி மாதம் ஒரு நாள் நள்ளிரவில் கலைஞர் அவர்களுடைய வீட்டு வாசலில் அவரை வழிமறித்து எழும்பூர் ஆணையாளர் அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த கைதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மாணவருடைய இந்த மிகப்பெரிய போராட்டத்தை தூண்டிவிட்ட முதல் குற்றவாளி டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதுதான். இவர் 30/1 என்ற இந்திய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட முதல் திமுக உறுப்பினர் ஆவார் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. நெஞ்சுவலியோடு அவரை மதுரைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிறகு பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் அடைத்தார்கள். இந்த பிரச்சனையை அண்ணா, செழியன் போன்றோர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப, பாவு சண்முகம் போன்றவர்களை சட்டமன்றத்தில் குரல் எழுப்பியும் எந்த பலனும் இல்லாமல் போனது. அரசிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவரை காண வந்த அண்ணா ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறார், என் தம்பி கருணாநிதி அவர்களை பார்த்துவிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், என் தம்பி கருணாநிதி தனிமை சிறையில் தவிக்கிறார் என்றார்கள். தவறாக சொல்லிவிட்டார்கள். என் தம்பி கருணாநிதியை தனிமை சிறையில் தள்ளும் அளவுக்கு கொடியவர் அல்ல பக்தவச்சலம். பாம்பும் பூரானும் நெளிகிற பாய் சிறையில்தான் கருணாநிதியை பூட்டி வைத்திருக்கிறார்கள். அண்ணாவின் பேச்சுக்கு பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் மீது இன்னொரு வழக்கும் போடப்பட்டது. முரசொலியில் வெளியான கட்டுரைகளுக்காக இந்திய பாதுகாப்பு சட்டம் 45/1 படி அது புதிய வழக்கு. சென்னையில் நடக்க இருந்த விசாரணைக்காக பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் இருந்து அழைத்து வந்து இங்கே சிறையில் அடைக்கப்பட்டார். விசாரணை நடந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் திடீரென பாதுகாப்பு சட்டம் 30/1 பிரிவின்படி அந்த சட்டத்தை ரத்து செய்தது மாநில அரசு. அதனுடைய எதிரொலியாக 62 நாள் சிறையில் இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் விடுதலையாகி வெளியே வந்தார். இது போன்ற எந்த ஒரு போராட்ட களத்தையும் பார்க்காதவர்கள், சந்திக்காதவர்கள் எல்லாம் பின் நாட்களில் முதலமைச்சராக வந்தது எவ்வளவு பெரிய சாபக்கேடு என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மொழிக்காக, மொழியின் உணர்வுக்காக, மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து தன்னுடைய உயிர் போகும் வரை போராடி வென்ற ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தார் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயத்தினர் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த மொழி போராட்டம் எத்தனை உயிர்களை இழந்த பிறகு இந்த மொழியை இன்று வரை நாம் தொடர்ந்து காத்து வருகின்றோம், போராடி வருகின்றோம். இந்தி திணிப்பை என்றைக்கும் நாம் எதிர்க்கின்றோம். இந்தியை அல்ல, இந்தி திணிப்பை எதிர்க்கின்றோம். தமிழ் மொழியை என்றைக்கும் பாதுகாப்போம். இன்பத் தமிழை பாதுகாக்க என்றாலும் நாம் ஓரணியில் ஒன்று திரள வேண்டும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இந்த மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மறவர்களை, தியாகிகளை நாம் நினைவு கூறுவோம். அவர்களுக்கு எனது வீர வணக்க நாளை செலுத்துகின்றேன். அவர்களை போற்றுகின்றேன், வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.